பூமாரி, வீட்ல வேற யாராச்சும் இருக்கீங்களா?
சரி விடு ஆத்தா, அதான் நல்லபடியா போயிட்டு வந்துட்டாளே.
ஆ ஆ, இது என்ன சொல்லாம போற பழக்கம்லாம்? அடியே, வெளியில போய் பாரு, யாரோ வந்திருக்காங்க போல.
ஐயோ, மிஸ் தான் வந்திருக்காங்க போல. பூமாரி,
சீக்கிரம் போய் கதவு தரடி, போ, கூப்பிடுறாங்க பாரு.
மிஸ் வாங்க மிஸ். ஆ வரேம்மா, உள்ள வாங்க மிஸ்.
வாமா.
அப்பத்தா, இது எங்க மிஸ். மிஸ்ஸா? ஆமாம்மா, நான் பூமாரிக்கு 12வது வகுப்பு படிக்கும் போது எடுத்த மிஸ்ஸுமா.
அப்படியாம்மா, சரி சரி, நல்லதுமா. வா, வந்து உட்கார் வா.
உட்காருங்க, உட்காந்து பேசலாம்.
ஆ, ஆரம்பம் நல்லா தான் போகுது, முடிவு எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தா இப்பயே என்னால முடியலப்பா சாமி.
அம்மா உட்காருங்கம்மா. ஆ இந்த உட்காடுறம்மா. எப்பா அந்த சேர் எடுத்து போடு. காப்பி தண்ணி எதுவும் தரவாமா?
இல்லம்மா இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்பிடுறேம்மா.
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்ல அது ஒன்றும் இல்லைங்க, பூமாரிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்களாமே கேள்விப்பட்டேன். பிரச்சனை ஆரம்பிக்க போகுது.
ஆமாம்மா, என் பேத்திக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இப்போ அதில் என்ன பிரச்சனை?
அது இல்லம்மா, அவளுக்கு கல்யாண வயசு இன்னும் வரல. படிக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைய படிக்க விடலாமே நீங்க. அவ நீட் எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுறாமா.
அதெல்லாம் இல்லைங்க, நாங்க நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
ஏம்மா, இந்த கல்யாண விஷயத்தை பற்றி பேச தான் வந்தியாமா? இனி அவள் படிச்செல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
அவளை படிக்க விடுங்களேம்மா, என்னால் நான் என்ன உதவி முடியுமோ அதை பூமாரிக்கு பண்றேம்மா.
இல்லைம்மா, சரி வராது அதெல்லாம்.
ஏம்மா இப்படி சொல்றீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இவ்வளோ நாள் அவள் படித்ததே எதுக்கு? வீட்டில் தான் பொங்கி போட்டுட்டு கிடக்க போறா, இதுக்கு எதுக்கு படிச்சுக்கிட்டலாம்?
ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்க பேத்தியோட வாழ்க்கை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன் ரெண்டு பேரும்.
இதை பேச தான் வந்தியாமா? வேற எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுமா, இல்லைன்னா கிளம்பு.
சரிம்மா, நீங்க பிடிச்ச படியில தான் நிக்கிறீங்க, நான் அவ்வளோ சொல்லி கேட்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் நல்லா யோசிங்கம்மா. நான் இவ்வளோ நேரம் வந்து பேசுறேனே, அதுக்காகவாவது கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாருங்கம்மா.
அதான் சரி வராதுன்னு சொல்றாங்கல்ல.
இது உங்க பொண்ணோட வாழ்க்கை, நீங்க தான் கொஞ்சம் நல்லா முடிவெடுக்கணும். சரிம்மா, நான் வரேன். நீங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு முடிவெடுங்கம்மா. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பாருங்க. ஒரு தடவை வாழ்க்கையை விட்டாச்சுன்னா இனி வராதும்மா. நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க நல்லபடியா.
எங்கள் குடும்ப விஷயத்தை நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
சரி பூமாரி, நான் கிளம்புறேன். மிஸ், மிஸ் என்னை மன்னிச்சிடுங்க மிஸ். பரவாயில்ல விடுமா, எனக்கு ஒரு வருத்தம் தாம்மா. இவ்வளோ தூரம் பேசியும் உங்கள் வீட்டில் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு முடிவோட தான் இருக்காங்க அவங்க. எந்த உதவி வேணாலும் நீ எனக்கு ஃபோன் பண்ணுமா. ஏதாச்சும் படிக்கிற சம்மந்தப்பட்டதுன்னா எனக்கு சொல்லு, சரியா? ஆ சரிங்க மிஸ். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மிஸ். பரவாயில்லம்மா, உன் வாழ்க்கை நீ தான் முடிவெடுக்கணும், சரியா? நான் கிளம்புறேன்.
என்ன மாப்பிள்ளை வீடு இருக்குன்னீங்களே, என்ன ஆச்சு? அண்ணே, நான் தான் உங்ககிட்ட போட்டோ கேட்டிருந்தேன் இல்லண்ணே, நீங்க போட்டோ கொடுத்த பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயா ஆமாண்ணே, நான் கொடுத்துட்ட ஞாபகத்திலே இருந்துட்டேன். வீட்டில் தான் ஆத்தா கிட்ட போட்டோ இருக்குது, வாங்கிக்கிறீங்களா? சரிண்ணே, அப்ப நான் வாங்கிக்கிறேன். போட்டோ வாங்கிட்டு நான் இன்னைக்கே மாப்பிள்ளை வீட்டில் போய் பேசிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் சீக்கிரம் பேசி முடிங்கண்ணே.
இது இந்த தரகர் மாதிரி தெரியுதே. தரகரே, என்ன இந்த பக்கம்லாம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? என் பிள்ளைக்கு ஒரு பொண்ணு பாருங்கன்னு உங்கள்கிட்ட எவ்வளோ நாள் ஆகுது. இந்தாங்கிறீங்க அந்தாங்கிறீங்க.
ஏம்மா, நானும் எல்லா இடத்துலயும் பாத்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். ஆனா நீங்க கேக்குற மாதிரி ஒரு பொண்ணு தாம்மா அமைய மாட்டேங்குது. இப்ப கூட உங்க ஊருக்கு ஒரு கல்யாண விஷயமா தாம்மா வந்திருக்கேன்.
அப்படியா? யாருக்கு, என்ன விஷயமா?
ஆமாங்கம்மா, ஒரு பொண்ணு போட்டோ கொடுத்து இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை கேட்டிருந்தாங்க. அதான் பார்த்து வச்சிருந்தேன். இப்ப மாப்பிள்ளை வீட்டுல போட்டோ காட்ட போய்கிட்டு இருக்கேன்.
எங்க காட்டுங்களேன், இந்த பொண்ணாச்சு என் குடும்பத்துக்கு அமைதான்னு பாக்குறேன்.
இங்க பாருங்கம்மா, இதுதான் பொண்ணோட போட்டோ.
அடியாத்தி, என்ன அம்சமா அழகா இருக்கிறா. இது பார்க்க நம்ம அண்ணன் மவ மாதிரி அப்படியே இருக்காளே. ஆ, இது யார் வீட்டு பொண்ணு?
ரொம்ப பெரிய இடம்லாம் இல்லம்மா, முத்துங்கிற ஒரு பொண்ணு இது.
அப்ப இது பூமாரியே தான்.
அம்மா, இந்த போட்டோ மட்டும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்புவேன், மணி ஆகுது.
இந்த தாரேன்பா. ஆமா, படிச்சுக்கிட்டு தானே இருந்தா, அதுக்குள்ள படிப்பு முடிச்சிட்டாளா இவ?
இல்லம்மா, 12வது தான் முடிச்சிருக்கும் போல அந்த புள்ள. அவங்க அப்பா தான் மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தாரு.
நல்லது நல்லது.
அம்மா, போட்டோ கொடுத்தீங்கன்னா கிளம்புவேன், மணி ஆகுது.
இருக்கட்டும் இருக்கட்டும், போட்டோ என்கிட்டயே இருக்கட்டும். நீங்க பொண்ணு வீட்டில் வேற வாங்கிக்கோங்க.
அது வந்துமா.
அதான் சொல்றேன்ல, போட்டோ என்கிட்டயே இருக்கட்டும், போங்க.
ஆ சரிம்மா.
நம்ம பையன்கிட்ட இந்த போட்டோவை காட்டுவோம், என்ன சொல்றான்னு பார்ப்போம். அவனுக்கு ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியலையே, மறந்துருப்பான்னு நினைக்கிறேன். உடனடியாக முதல்ல அம்மா கிட்ட போய் பேசணும். சொத்துக்கு சொத்தும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, அம்மா கிட்டையும் பேசினாப்ல ஆச்சு. இன்னைக்கே போய் இதை பேசி முடிக்கிறேன். என் மருமவ என்ன அழகா இருக்கா. எப்பா தம்பி, இந்த சின்ன பாக்கெட்டு காப்பி தூள் இருக்குமே, அது ஒன்று கொடு. அங்க இருக்கிறது அம்மா தானே? ஆமா, அம்மாவே தான். என்ன தம்பி இவ்வளோ நேரம் நின்ற பிறகு சொல்ற?
இப்பதானக்கா நான் போய் பார்த்தேன், நான் என்னக்கா பண்ண முடியும்?
சரி, நான் வாரேன். அம்மா, அம்மா.
ஏக்கா வெள்ள முடி, உங்களுக்குதான்.
ஏய் தம்பி, யாரை பார்த்து வெல்ல முடிங்கிற?
உங்களுக்குதான்க்கா, அந்த அக்கா கூப்பிடுறாங்க.
இப்போ எதுக்கு இவ வந்தா? எப்படியாச்சும் அம்மா கிட்ட பேசி அதை மனசை மாத்திரணும். நம்ம பையனுக்கு தான் இந்த புள்ளைய கட்டி வைக்கணும். என்ன இப்படி படக்குன்னு திரும்பிடுச்சு? ஏம்மா நில்லுமா, ஏம்மா இருமா, உன்கிட்ட பேச தானே வந்திருக்கேன். என்னடி இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கே, என்ன காரியமா வந்திருக்க? ஏம்மா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற? உன்னையெல்லாம் பார்க்க வரக்கூடாது நானே? இல்ல இல்ல, எதுவும் காரியம் இருந்தா தானே வருவேன், அதான் கேட்டேன். என்ன விஷயம்? ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற? சரி வா, வீட்டுக்கு போவோம். அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம அண்ணன் பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களாமே, விஷயத்தை கேள்விப்பட்டேன், அதான் உடனே வந்துட்டேன். ஆமா பார்க்குறோம், இப்போ அதுக்கு என்ன? அது இல்லைம்மா, என் வீட்லேயும் ஒரு பையன் இருக்கான், உன் பேரன். அவனுக்கு பூமாரியை கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். அதெல்லாம் வேணாண்டி, வெளியில மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சு. ஏம்மா கட்டி வச்சா நம்ம குடும்பத்துக்கே கொடுத்த மாதிரி இருக்கும், நம்மளும் சொந்தத்துக்கு சொந்தமாக ஆன மாதிரி இருக்கும்ல. சரி சரி பாப்பா வா. நீ ஒரு வார்த்தை அண்ணன் கிட்ட சொன்னா அண்ணன் கேட்குமா, நீ கொஞ்சம் பேசி பாருமா. வீட்லயே மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு வெளியில போய் தேடுறது நல்லாவாமா இருக்கு? சரி சரி பேசலாம் வா போவோம். அம்மாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்துட்டோம்னா சொத்து எல்லாம் நம்மளுக்கு தான். நீ சொல்றதும் வாஸ்தவம் தாண்டி, வீட்லயே பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எதுக்கு வெளியில தேடிக்கிட்டு வேற. சரி வா போவோம். நம்ம திட்டம் எல்லாத்தையும் அம்மாவை வச்சு தான் சாதிக்கணும். அப்பதான் எல்லா சொத்தும் நம்ம கைக்கு வரும். ஏயா முத்து,
என்ன அப்பத்தா விஷயம்? அப்பா வீட்ல இல்ல, ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்ட்டு போயிருக்காரு.
அப்படியா, சரி சரி. ஏட்டி வடிவு, வா உள்ள, உங்க அண்ணன் இல்லையா? இந்த பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாகுது. என்ன அழகா இருக்கா என் மருமவ. ஏமா இந்த பிள்ளைய நான் எப்போ கடைசியா பார்த்துருப்பேன்? வடிவு அழாதடி அழாதடி, இனி உன் வீட்டுக்கு அவ வந்துட்டாலும் நீ எப்போ வேணா அவளை பார்த்துக்கலாம்ல, பார்த்து கவனிச்சுக்கலாம்ல நல்லபடியா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்க, உட்காரு, உட்காந்து பேசுவோம்.
என்னது இவங்க வீட்டுக்கு போகணுமா? முதல்ல வேற ஒரு மாப்பிள்ளைய சொன்னாங்க, இப்ப என்ன இவங்க வீடுன்றாங்க? நம்ம என்ன பொம்மையா ஆள் ஆளுக்கு சொல்றத மண்டையாட்டிக்கிட்டு நிக்கிறதுக்கு என்ன? நான் கல்யாணமே வேண்டான்றேன், அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆத்தா, இவளுக்கு என்ன இப்ப இங்க வேலை? இவ எதுக்கு வந்திருக்கா? இவளை யார் கூப்பிட்டதுங்க?
ஐயா அவசரப்படாம கொஞ்சம் கேளியா.
போனவ அப்படியே போக வேண்டியதானே, இப்ப எதுக்கு வந்திருக்கா?
ஏய்யா ஏயா அவளே இப்பதான் மனசு மாறி வந்திருக்கிறா.
இனி பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆத்தா, அவளை கிளம்ப சொல்லு முதல்ல.
ஏயா என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சி தானேயா, தங்கச்சி இல்லைன்னு ஆயிடுமா சொல்லு பாப்போம். ஏம்மா நான் கிளம்புறேன், அண்ணன் இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கு போல. ஏய் இருடி, நீ வேற இந்த பக்கம். இல்லம்மா இப்ப நான் கிளம்புறேன். ஏய் செத்த போறேன்டி, நான் அவன்கிட்ட பேசுவேன்ல. இல்லம்மா இருக்கட்டும், நான் சொன்ன விஷயத்தை மட்டும் நீ அண்ணன் கிட்ட பேசு, நான் இன்னொரு நாள் வாரேன். சரிடி பார்த்து போயிட்டு வா. ஏயா என்னைக்கோ போனவ இப்ப வந்திருக்காளே, இப்ப இப்படி ஆளை வச்சு அமுச்சு விட்டாச்சு அவளை.
அவ பண்ணிட்டு போன விஷயம் எதையும் நான் இன்னும் மறக்கல.
சரி விடியா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஐயா கொஞ்சம் கோவத்தை குறைச்சி நான் சொல்றதை கேளேன்ப்பா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஓ ரத்தம் தானே சாமி. கொஞ்சம் கோவத்தை குறைச்சி நிதானமா நான் சொல்றதை கேளுப்பா.
ஏதாச்சும் காரணம் இல்லாம வந்திருக்க மாட்டாளே, என்ன விஷயமா வந்தாலும்?
அவளுக்கும் பையன் இருக்கான், என் பேரன். அவளுக்கு பூமாரியை கட்டி வச்சா நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்.
இவங்க அப்படி என்ன ரகசியம் பேசுறாங்க, நம்ம இங்கே நின்று கேட்போம்.
அவ பையனுக்கு தான் கொடுக்கணும்னு இப்ப வந்து சொல்லிட்டு போயிட்டாளா உன்கிட்ட?
நான் இருக்கும் போதே என் பேரன் பேத்தி கல்யாணத்தை கண்ணுக்கு கண்ணா பார்த்துருவேன்லப்பா. வீட்லயே ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு வெளியில ஆள் ஆளுக்கு ஒன்று தேடினா நல்லாவாப்பா இருக்கு.
உன் இஷ்டம் தான் ஆத்தா, நீ சொல்றதுதான், உன் முடிவு என்னவோ அதுதான்.
ஐயா நெசமாவா சொல்ற?
ஒரு நல்ல நாளா பார்த்து வர சொல்லு ஆத்தா, பேசி முடிச்சிருவோம். ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு கிடக்க முடியாதுல்ல.
என்னால நம்பவே முடியலையா, நான் உடனே அவளுக்கு சொல்றேன்.
கல்யாணமே வேண்டாம்னு சொல்றோம், இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயோ இப்ப என்னதான் பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா நீ இருந்திருந்தா எனக்கு இப்ப இந்த நிலைமை வந்திருக்குமா? கடவுளே எனக்கு ஏதாச்சும் ஒரு வழியை காட்டேன். நம்ம எதுக்கு அழுகணும், இனிமேட்டு அழுகக்கூடாது. இவங்க எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க சித்தி வர்றது மட்டும்தான் ஒரே வழி. இப்போ உடனடியாக அவங்ககிட்ட நம்ம பேசணும். ரிங் போகுது ரிங் போகுது. ஹலோ சித்தி, ஹலோ சித்தி, கேக்குதா?
ஆ பூமாரி சொல்லுமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
சித்தி.
என்னம்மா, ஏன் என்னாச்சு? ஏன் அழுகிறியா என்ன?
ஆமா சித்தி.
ஏம்மா என்ன நடந்தது?
என்னத்த சித்தி நான் சொல்லுவேன், என்னென்னமோ நடந்து போச்சு சித்தி.
ஓ, இவ்ளோ நடந்துச்சா? நீ ஒன்னும் கவலைப்படாத பூமாரி, நான் நாளைக்கே உங்க சித்தப்பாவை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க சித்தி. சித்தி எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை மட்டும் தடுத்து நிறுத்திடுங்க சித்தி.
நீ கவலைப்படாத பூமாரி, அழுகாம இரு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
சரி சித்தி, வச்சிடுறேன்.